ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாணம், BAtu caves, Malaysia, Kuala Lumpur, Murugan. Sundari.
Valli Deivanai சமேத ஸ்ரீ முருகன் சுவாமியோட டெம்பிள். இது பாத்து கேவ்ஸ் மயில இருக்கக்கூடிய டெம்பிள். மயில் இருக்கு. அரோஹரா.
சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையில் வந்தாடுகுவனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையில் வந்தாடுகுவனே சிங்கார முருகா. சின்ன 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 ஆஹா சின்ன ஓ சின்ன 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 முருகா முருகா சிங்கார முருகா, சிந்தையில் வந்தாடுகுவனே சிங்கார முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சுப்பிரமணியாய ஓம் அத்திக்கரதே போற்றி, அடியார் வாழ்வே போற்றி, அடியார் போற்றி, அன்பரே போற்றி, அயல் வேலரதே போற்றி, அருணகிரி அன்பா போற்றி, அருவே குருவே போற்றி, அருளாரதே போற்றி, யாருமுக செவ்வேல் போற்றி, ஆடியரதே போற்றி, ஆயிரணத்தையா போற்றி, ஆராதாரனாய் போற்றி, மூலாதார முருகா போற்றி, ஆழத்தின் பொருளே போற்றி, அனைத்தும் நாயகா போற்றி, நும்பாயுதனே போற்றி, இருள் தடுத்தாழ்வாய் போற்றி, ஈசற்கினியாய் போற்றி, என்றும் இறைவனே போற்றி, ஒப்பிலா உரிமை போற்றி, உருகும் கண்தந்தையே போற்றி, உருமைத்தந்தையே போற்றி, அவை கினியாய் போற்றி, விந்தை செல்வா போற்றி, கண்மணி முருகா போற்றி, வேலாயுத சுப்பிரமணிய சுவாமியே.
பழனிமலை அதை டெபிக்ட் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஈவினிங் 5:15 மணிக்கு பாத்து கேவ்ஸ் மாடியில் இருக்கும். இது அந்த கோவில், முருகன் கோவில். வேலாயுதர், பால வேலாயுதராக இருக்கார். மாடியில் இருக்கிற கோவிலோட முருகன் வந்து கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமர சுவாமி இருக்கார்.
இந்த இலவச சேனலை ஒருமுறை சப்ஸ்கிரைப் செய்து குழு சேர்ந்து எல்லா வீடியோவையும் முழுவதும் பார்த்து பயன்பெற்று பகிர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.